வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம் வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை தலைப்பு எண்ணங்களின் அதிர்வுகள். எண்ணங்கள் என்பது என்ன? அடிப்படையாக எண்ணம் என்பது என்ன என்று பார்த்தோம் என்று சொன்னார். வேதாத்திரியம் என்ன சொல்லுகிறது? வாழ்க்கையின் அனுபவங்களே எண்ணங்களாக வெளிப்படுகிறது என்பதுதான் வேதாத்திரியம். அந்த எண்ணங்களை வெளிக்கொண்டு வருவது யார்? அதை எடுத்து வருவது யார்? எடுத்து காண்பிப்பது யார் என்று பார்த்தால் அதுதான் மனமாக இருக்கிறது. எண்ணங்கள் தான் மனம் என்று இப்பொழுது சமுதாயத்தில் நாம் மனம் என்பதும் எண்ணம் என்பதும் ஒன்றுதான் என்று நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் மனம் என்பது வேறு, எண்ணம் என்பது அந்த அனுபவங்களை தாங்கிய மனதிற்கு பேர் எண்ணம் என்று சொல்லுகிறோம். அப்படி என்று சொன்னால் எண்ணம் இல்லாமல் மனம் என்று ஒன்று இருக்குமா என்று கேட்டால் அப்படி ஒரு மனம் இருக்கிறது. ஆனால் பெரும்பாலான மனிதர்கள் அப்படிப்பட்ட மனதை உணர்வதில்லை, உணர்ந்ததில்லை. அதனால்தான் எண்ணங்கள் மட்டுமே மனம் என்று நாம் இப்பொழுது அனுபவத்தில் உணர்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த எண்ணங்களற்ற மனம் என்பதை உணர்வதற்காகத்தான் இந்த குண்டலினி யோகத்திலே அந்த முதல் கட்ட தவமாகிய ஆக்கினை thavam என்பது கொடுக்கப்படுகிறது. அதில் கூட அந்த புலன்வழி செல்லக்கூடிய மனதை புலன்வழியிலிருந்து நிறுத்துதல் என்பதுதான் நடக்கும். ஆனால் அடுத்த கட்டமாக துரிய thavam என்று செய்ய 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 அங்கு அந்த எண்ணங்களும் அற்ற நிலை என்பது ஒரு இடத்தில் வரும். இப்போ புலன்கள் மூலமாக நேரடியாக தொடர்பு கொள்ளும் போது அது அனுபவம் என்று சொல்கிறோம். அனுபவம் என்று அது அனுபவம் என்று மாறுகிறது. அதை உணர்ந்து கொண்டு இருக்கும் பொழுது அனுபோகம், அது உணர்ந்து முடிந்த நிலையில் அனுபவம். அந்த அனுபவம் என்பது அனைத்தும் நமது கருமையத்தில் பதிவாகி இருக்கிறது அல்லவா? அந்த பதிவாகி இருக்கக்கூடிய அந்த பதிவு மீண்டும் எழுச்சி பெற்று வெளிப்படுவது என்பதுதான் எண்ணம்.
அப்படி என்று சொன்னால் இந்த புலன் வழியாக நாம் அனுபோகம் செய்த அனுபவங்கள் அனுபவமாக மாறி வருவதுதான் எண்ணம் என்பதை நாம் உணர்ந்து கொள்கிறோம். சரி, அப்ப அந்த அனுபவங்கள் இல்லாத மனம் என்பதை எப்படி உணர முடியும் என்று சொன்னால், இதை தியானத்தின் மூலமாக, ஆழ்ந்த தியானத்தின் மூலமாகத்தான் அந்த நிலையை உணர முடியும். சில நேரங்களில் ஆழ்ந்த தவத்தில் ஒரு உணர்வற்ற நிலையை நான் எங்கு இருந்தேன் என்றே தெரியவில்லை என்று சொல்லுகிறார்களே, உணர்வற்ற நிலை. உணர்வற்ற நிலைனா இந்த உடல் இருப்பதே தெரியவில்லை என்று சிலர் சொல்லுவார்கள். அப்ப இந்த உடல் உணர்வை கடந்து நிற்கிறோம் என்று சொல்லுகிறார்கள். சரி, உடல் உணர்வே தெரியவில்லை என்று சொல்லுகிறார்களே, அப்படி ஒரு நிலையில் நான் இருந்தேன் என்பதை நீங்கள் சொல்லுகிறீர்களே, அதை சொல்வது எது? அதுவும் அதே மனம்தான். அப்ப அந்த மனம்தான் அதை சொல்கிறது. மனம் இல்லாமல் அந்த நிலையை உணர முடியாதல்லவா? அப்ப அப்படி ஒரு நிலை இருக்கிறது. சரி, இப்போ இந்த எண்ணங்கள் என்பது நாம் முயற்சி செய்து வருகிறதா, தானாக வருகிறதா என்று சொன்னால், அதாவது எண்ணம் என்பது முயற்சி இல்லாமலேயே தானாக தோன்றி வரக்கூடியதாக இருக்கிறது. நாம முயற்சி செய்து அதை வெளியே கொண்டு வருகிறோம் என்று சொன்னால் அதை சிந்தனை என்று ஆகிவிடும். ஆங்கிலத்திலே தாட் என்று ஒன்று சொல்வார்கள், திங்கிங் என்று ஒன்று சொல்வார்கள். தாட் என்பது வந்து கொண்டே இருக்கும், இந்த எண்ணம் என்பது வந்து கொண்டே இருக்கும். அது சூழ்நிலைக்கு தகுந்தார் போல் வரும். சூழ்நிலை எப்படி இருக்கிறதோ அதற்கு தகுந்த எண்ணங்கள் எல்லாம் மேலே தானாக எழும்பி வரும் என்பது ஒன்று. இன்னொன்று, எந்த சூழ்நிலை இல்லை என்று சொன்னாலும் அங்கு இருக்கக்கூடிய அந்த எண்ணங்கள் தோன்றிக்கொண்டேதான் இருக்கும். மனித மனம் எண்ணங்கள் இல்லாமல் இருப்பது என்பது சாதாரண நிலையில் ஒரு நடக்காத ஒரு காரியம். அதற்கு அந்த எண்ணங்களற்று இருக்கக்கூடிய ஒரு நிலையை அடைவதற்குத்தான் யோகம், thavam இதெல்லாம் நாம் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்ப எண்ணம் என்பது தோன்றிக்கொண்டேதான் இருக்கிறது. இதுவும் எப்படிப்பட்ட எண்ணங்கள், அந்த எண்ணங்களிலேயே, அந்த எண்ணங்களின் அதிர்வுகளிலேயே வித்தியாசம் இருக்கிறது அல்லவா? சில அமைதியான எண்ணங்கள் இருக்கிறது, சில தேவையின் அடிப்படையில் இருக்கக்கூடியதாக இருக்கிறது, சில எண்ணங்கள் அலக்களிக்கக்கூடிய எண்ணங்களாக இருக்கிறது. நம்மை மிகவும் நமது ஜீவகாந்தத்தை வரட்டி எடுக்கக்கூடிய அளவுக்கு அந்த எண்ணங்களும் இருக்கிறது. இப்படி பல்வகையான எண்ணங்கள் இருக்கிறது அல்லவா? இது எதை பொறுத்து அமைகிறது என்று சொன்னால், நாம் அமர்ந்திருக்கக்கூடிய, நாம் இருக்கக்கூடிய சுற்றுச்சூழல் அதை பொறுத்து அமைகிறது. ஒரு அமைதியான இடம், அமைதியான அன்பர்கள் உட்கார்ந்து அமர்ந்து thavam செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு இடம் என்று சொன்னால் அங்கு தோன்றுகின்ற எண்ணத்துக்கும் ஒரு கூச்சலாக ஜனசந்ததியாக இருக்கக்கூடிய இடத்தில் நாம் இருக்கும் பொழுது தோன்றுகிற எண்ணத்துக்கும் வித்தியாசம் இருக்கிறது. இதுதான் அந்த இடத்துக்கு தகுந்தாற்போல் சூழ்நிலைக்கு தகுந்தாற்போல் அந்த எண்ணம் வருகிறது. அப்ப இந்த எண்ணத்தை என்ன சொல்வார்கள்? தேவை, பழக்கம், சூழ்நிலை, பிறர் மன தூண்டுதல், கருவமைப்பு, தெய்வீகம் என்று maharishi அவர்கள் அதை பிரித்து விளக்கி இருக்கிறார்கள் அல்லவா? அப்ப அந்த அடிப்படையிலே அந்த சூழ்நிலைக்கு தகுந்தாற் போலும் அந்த எண்ணங்கள் வருகிறது. இந்த எண்ணங்கள் தோன்றும் போதே அது மீண்டும் செயலாக வேண்டும் என்பதற்காகத்தான் தோன்றுகிறது. இப்போ நமக்கு என்ன இதுல இந்த சிந்தனையில் நம்ம புரிந்து கொள்ள வேண்டியது என்று சொன்னால், அந்த எண்ணத்தை அதாவது செயலாக மாற்றும் பொழுதுதான் ஜீவகாந்தம் என்ற உயிராற்றல் செலவாகுதா அல்லது இந்த எண்ணமாக வரும்போதே அது செலவாகிறதா என்று அதுதான் இன்றைக்கு நாம் சிந்திக்க வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. இந்த எண்ணங்கள் தோன்றி அது வெளிப்பட்டு கொண்டு இருக்கும் பொழுது அந்த ஜீவகாந்த விரயம் என்பது நடந்து கொண்டுதான் இருக்கும். இப்ப எண்ணம், சொல், செயல் என்று சொல்லுகிறோம். அது சொல்லாகவோ செயலாகவோ மாறவில்லை என்று சொன்னாலும் அந்த எண்ணங்களே நமது ஜீவகாந்தம் என்ற உயிராற்றலை அழிக்கக்கூடியதாகத்தான் இருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அதில் எந்த அளவு அதிர்வு நிலையில், ஃப்ரீக்குவன்சி என்று சொல்வார்கள் அல்லவா, எந்த ஃப்ரீக்குவன்சியில அந்த எண்ண அலைகள் வெளிப்படுகிறதோ அந்த அளவுக்கு ஜீவகாந்தம் விரயம் என்பது ஆகும். இதுதான் சாதாரணமாக மனிதர்களுடைய இந்த எண்ணங்கள் தோன்றிக் கொண்டிருக்கக்கூடிய நிலை என்பது பீட்டா அலைச்சூழல். பீட்டா அலைச்சூழல் என்பதை 13லிருந்து 40 வரை இருக்கிறது. இப்ப 13 to 20 என்று சொன்னால் அதில் அந்த ஜீவகாந்த உயிராற்றல் விரயம் குறைவு. 20 தாண்டி விட்டால் அதிகம். 25, 30, 35, 40 என்று போகும் பொழுது அந்த அதிர்வுக்கு தகுந்தாற்போல் உயிராற்றலாகிய ஜீவகாந்தம் விரயம் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆக இந்த எண்ணங்களின் அதிர்வுக்கு தகுந்தாற்போல் ஜீவகாந்தம் விரயம் ஆகிறது, வறட்டி எடுத்து விடுகிறது. சில நேரங்களில் இந்த எண்ணங்கள் ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய கனவுகளாகவே ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய நிலை கூட வரும். அதிகமாக அந்த எண்ணங்களின் அந்த கனவுகள் வித்தியாசமான அதிர்வு நிலையில் வந்து கொண்டிருந்தது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதிகாலை எழும்பொழுது அந்த உயிராற்றல் நிறைந்து இருக்கக்கூடிய அந்த மலர்ச்சியோடு ஒரு மனிதன் எழுந்திருக்க முடிவதில்லை, அங்கு கூட சோர்வாகி விடுகிறான். ஆக இந்த எண்ணங்கள் என்பதை நாம் எண்ணங்கள் இல்லாமல் நிறுத்த வேண்டும், அல்லது ஒரு அமைதியான எண்ணங்கள் வரக்கூடிய ஒரு நிலைக்கு நம்மை பழக வேண்டும் என்பதுதான் யோகம் என்று ஆகிறது.
இந்த எண்ணங்கள் நமக்கு குறைவாக வர வேண்டும் என்று சொன்னால் நம்மிடம் இருக்கக்கூடிய பதிவுகளின் அளவு குறைவாக இருக்க வேண்டும். அப்படி என்று சொன்னால் வாழ்க்கையினுடைய அனுபவங்கள் குறைவாக இருக்க வேண்டும். இப்ப இந்த அனுபவங்களை கூட நாம் இரண்டாக பிரித்து ஒரு சிந்தனை செய்வோம். இந்த அனுபவங்களிலே ஒன்று, இந்த புலன் வழியாக பொருள்களோடு உறவுகளோடு தொடர்பு கொண்டு அதை துய்த்தல் என்பதனால் வரக்கூடிய அனுபவம் என்பது ஒன்று. இன்னொன்று, இந்த புலன்கள் வழியாக பொருள்களோடு உறவுகளோடு தொடர்பு கொண்டு அதை ரசித்தல் என்பதனால் வரக்கூடிய அந்த பதிவுகள் என்பது ஒன்று. இதுல இப்ப இந்த ரசித்தல் என்ற நிலையில் வரக்கூடிய அந்த எண்ண பதிவுகள் மீண்டும் எண்ணமாக வருகிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அது அந்த ரசித்தல் என்ற ஒரு நிலையில் அனுபவம் செய்யப்பட்ட பதிவுகள் அதை மீண்டும் எண்ணமாக வரும்போது அப்பொழுதும் அதை ரசித்தல் என்பதிலேயே அதை நாம் பயன்படுத்தி கொண்டால் அங்கு விரயம் இல்லை, ஜீவகாந்த விரயம் இல்லை. ரசித்தல் என்பதில் ஜீவகாந்த விரயம் ஆவதில்லை. இதை நாம் அனுபவபூர்வமாகத்தான் உணர வேண்டும். தமிழ் ஆனந்த யோகத்திலே இதை அடிக்கடி நாம் வெளிப்படுத்தி வருகிறோம். ரசித்தல் என்பது வேறு, துய்த்தல் என்பது வேறு. துய்த்தல் என்பதின் மூலம் கண்டிப்பாக ஜீவகாந்த விரயம் நடக்கும். அது துய்த்தலின் பொருளை பொறுத்து இருக்கிறது. ஆனால் எந்த பொருளாக இருந்தாலும் ரசித்தல் என்ற ஒரு நிலை, அது ரசித்தல் கூட 100% ரசித்தல் என்ற நிலையில் மட்டும் இருந்தால் அங்கு ஜீவகாந்த விரயம் ஆகாது, ஆகாது. அப்ப அந்த இடத்துல அந்த ரசித்தல் என்ற நிலை அதை துய்த்தல் என்ற ஒரு நிலைக்கான ஒரு ஆர்வமாக ஒரு வேகமாக அது மாறிவிட்டது என்று சொன்னால் அங்கு விரயம் ஆகிவிடும். ஆக இப்பொழுது மனிதன் தேவையை நிறைவு செய்து கொள்வதற்கு மட்டும்தான் துய்த்தல் என்ற ஒரு நிலைக்கு எப்பொழுது வருகிறானோ அதன் பிறகு எதை பார்த்தாலும் எதை கேட்டாலும் ரசித்தல் என்ற நிலைக்கு வருகிறானோ அப்பொழுதுதான் அவன் யோகத்தில் சிறந்து விளங்குகின்றான் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆக இந்த vethathiri பயிற்சிகள் முழுக்க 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 அந்த உடலின் தேவையை நிறைவு செய்து கொள்ள வேண்டும். அதன் பிறகு மனதின் தேவையாகி ரசித்தல் என்ற ஒரு நிலைக்கு செல்ல வேண்டும் என்பதுதான் யோகம். ஆனால் அதை நடைமுறையில் செயல் மாற்றமாக கொண்டு வந்தவர்கள் மிகச் சிலராகத்தான் இருக்கின்றோம். சரி, அப்ப அந்த அடிப்படையிலே அந்த ரசித்தல் என்பதனால் வரக்கூடிய அந்த எண்ணம் என்பது ஒரு அமைதியாக, ஒரு ஆனந்தமாக, மகிழ்ச்சியாக இருக்கக்கூடியதாக இருக்கிறது. இன்னொன்றையும் நாம் இதில் புரிந்து கொள்ள வேண்டும். இதில் துய்த்தல் என்பதில் வரக்கூடியது இன்பம், ரசித்தல் என்பதில் வரக்கூடியது மகிழ்ச்சி என்று நாம் அதை வித்தியாசப்படுத்தி நாம் உணர்ந்திருக்கின்றோம். ஆக இந்த எண்ணங்கள் என்பது எழுச்சி பெற்றாலும் அது ரசித்தலினால் வந்த எண்ணங்கள் என்று சொன்னால் அது நம்மை பாதிப்பதில்லை. எங்கோ ஒரு இயற்கையான ஒரு மலை பிரதேசம் சென்று நாம் ரசித்து வந்திருக்கிறோம். அதை மீண்டும் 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 எத்தனை முறை ரசித்தாலும், அதை நாம் எண்ணமாக வந்து அதை ரசித்தாலும் அந்த அனுபவங்கள், அந்த ரசித்த அனுபவங்களோடு அது இருந்து கொண்டிருந்தால் அது மகிழ்ச்சியாகவே இருந்து கொண்டிருக்கக்கூடியதை நாம் பார்க்கிறோம். ஆனால் துய்த்தல் என்பதனால் வரக்கூடிய அனுபவம் மீண்டும் துய்த்தலை நோக்கி அது நம் மனதை தூண்டக்கூடியதாக இருக்கிறது என்பதையும் நாம் உணர்ந்து கொள்கிறோம். இப்போ அந்த ரசித்தல் என்பதில் நாம் எந்த ஒரு ரசனை ரசித்தல் என்பதும் அது அந்த பொருளிலும் எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்துவதில்லை, நம்மளுடைய உயிராற்றலிலும் எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்துவதில்லை என்பதுதான் தமிழ் ஆனந்த யோகத்தில் நாம் சிந்தனை செய்து வெளிப்படுத்துகிற ஒரு முக்கியமான கருத்தாக இருக்கிறது என்பதையும் இந்த இடத்தில் நாம் புரிந்து கொள்வோம். எப்படி இந்த எண்ணங்கள் இல்லாத ஒரு நிலை என்பதற்கு யோகத்தில் பழகிவிட்டால், இப்ப எண்ணங்கள் அற்ற நிலையில் மனம் நிற்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் இந்த மனம் என்பது ஏதாவது ஒன்றை பற்றி கொண்டுதான் இருக்கும். அது தனித்த மனமாக இருக்கிறது என்று நாம் தமிழ் ஆனந்த யோகத்தில் சொல்லுகிறோம். தனித்த மனமாக இருந்தாலும் அதுவும் தனியாக இருக்காது, அது அகத்துக்குள்ளாக இருக்கக்கூடிய உணர்வுகளை பற்றி கொண்டு இருக்கும். அப்ப அகத்துக்குள்ளாக இருக்கக்கூடிய உணர்வுகள் என்று சொன்னால் அதைத்தான் நாம் என்ன சொல்லிக் கொண்டிருக்கிறோம்? மகிழ்ச்சி, ஆனந்தம், அன்பு, அமைதி, ஆரோக்கியம், நிறைவு போன்ற நம்முள் நிலையாக நிறைந்து அளப்பரிய அளவில் இயற்கையாக நமக்குள் இருக்கக்கூடிய இவையெல்லாம் இயற்கையாக நமக்குள் இருக்கக்கூடிய அத்தனை உணர்வுகளும் இது புறத்திலிருந்து வரக்கூடியது அல்ல, இது அனைவருக்குள்ளாகவும் இருக்கக்கூடிய ஒரு உணர்வுகளாக இருக்கிறது. அப்படிப்பட்ட உணர்வுகள் இருக்கிறது அல்லவா? இந்த மனம் எண்ணங்களற்று இருக்கும் பொழுது இந்த உணர்வுகளுக்குள்ளாக அது ஒன்றி நிற்கும். அப்ப என்ன ஆகுது? அந்த எண்ணங்களற்ற மனமாக இருந்தாலும் தனித்த மனம் என்பது ஒரு ஆனந்தமான நிறைவான நிலையில், அமைதியான நிலையில் என்று சொல்லுகிறோம். அமைதி என்பது ஒரு உணர்வா இல்லையா? அமைதி என்று சொல்லுகிறோம். உணர்வற்ற நிலைதான் அமைதி அப்படின்னு சொல்ல முடியுமா? அப்படின்னா உணர்வற்ற நிலைன்னா எப்படி சொல்றீங்க? உணர்வற்ற நிலை ஒரு மயக்கத்துல போயிட்டாருன்னு வச்சுங்க, அது அமைதியா? அவர் மயக்கத்தில் இருக்கிறார், அந்த உணர்வற்ற நிலை வேறு. நாம் சொல்லக்கூடிய உணர்வற்ற நிலை என்று சொன்னால் இந்த உடல் புலன் சார்ந்த உணர்வை கடந்து அதனுடைய அனுபவங்கள் என்ற அந்த பதிவுகளின் உணர்வை கடந்து இந்த உணர்வு அற்று, ஆனால் நம்முள்ளாக இருக்கக்கூடிய அந்த இயற்கையான அந்த பொக்கிஷங்கள் இருக்கிறது, அந்த உணர்வோடு இருக்கக்கூடியது, அப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும். உணர்வற்ற நிலை என்று சொன்னால் அந்த உணர்வும் அற்ற நிலை என்று சொன்னால் அங்கு மனமே செயல்படுவதில்லை, அது மயக்க நிலை, மயங்கி விடுகிறார். அதாவது மயங்கி என்று சொன்னால் பொருள்களில் இருக்கக்கூடிய மயக்கம் அல்ல, அங்கு அந்த சிந்தனையே இல்லாமல், அங்கு மூளையினுடைய செயல்பாடுகள் இல்லாமல் மனம் என்ன ஆகிறது, அங்கு டோட்டலா, அதாவது செயலற்று நின்று விடக்கூடிய ஒரு நிலை, அன்கான்சியஸ் ஸ்டேட் அப்படின்னு சொல்லிக்கிறோம். அது வேறு. ஆனால் கான்சியஸாக இருக்கிறோம், ஆனால் இந்த உணர்வு அற்று இருக்கிறோம். இதைத்தான் தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவது எக்காலம் என்று சொல்வார்கள். தூங்கும்போது நமக்கு எந்த உணர்வும் தெரிவதில்லை. ஆனால் தவத்தில் இருக்கிறோம், தூங்குவது போல் இருக்கிறோம், ஆனால் தூங்குவதில்லை. நாம் இருக்கிறோம், தவம் செய்து கொண்டிருக்கிறோம் என்ற உணர்வு நமக்கு தெரிகிறது அல்லவா? அதை எது உணர்கிறது? இதே மனம்தானே உணர்கிறது. அப்படிப்பட்ட ஒரு நிலையை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். அந்த அடிப்படையிலே நமக்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த இயற்கையின் உணர்வுகளை மனம் உணரும் நிலைதான் அமைதி என்று சொல்கிறோம். ஆக இந்த எண்ணங்களின் அதிர்வுகள் புறத்தில் செல்லும் பொழுதுதான், புறத்தோடு தொடர்பு கொள்ளும் பொழுதுதான் அது அதிகமாக இருக்கிறது. அதுவும் ஒரு ரசித்தல் என்ற நிலையில் இருக்கும் பொழுது அதுவும் ஓரளவுக்கு ஒரு அமைதியான ஒரு மனநிலையில்தான் இருக்கிறது என்பதை உணர்ந்து கொண்டு, இந்த எண்ணங்களின் அதிர்வுகள் என்பது ஒரு பெரிய ஒரு அதிகமாக சிந்திக்க வேண்டிய ஒரு தலைப்பாக இருந்தாலும், இந்த எண்ணங்கள் என்பதுதான் அடிப்படையாக மனித வாழ்க்கையில் துன்பத்தை நோக்கிய பயணத்துக்கு ஒரு ஆதாரமாக இருக்கிறது. அந்த எண்ணங்கள் என்ற அந்த ஆதாரத்திலேயே அதை சரி செய்து கொண்டோம் என்று சொன்னால், அதன் அடிப்படையில் வெளிப்படக்கூடிய சொல்களும் செயல்களும் அது சரியானதாக மாறிவிடும் என்ற அடிப்படையில் எண்ணங்களை சீர் செய்வோம். அமைதி என்ற ஒரு நிலையை அடைவதற்கான ஒரு பக்குவத்தை அடைவோம். அதற்கு யோகம் என்ற நிலையிலே dhiyanam செய்வோம், thavam செய்வோம். செய்து நாம் ஒரு அந்த ஆன்மீகத்தின் பயணத்திலே பயணிப்போம். வாழ்க வளமுடன்.